அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். ஏர் இந்தியாவுக்குச் சொந்தமான போயிங் 787-8 ட்ரீம்லைனர் விமானம் அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து மதியம் 1:39 மணிக்கு லண்டன் கேட்விக் விமான நிலையத்திற்கு புறப்பட்டது. புறப்பட்ட 8 நிமிடங்களில் விமானம் விபத்துக்குள்ளானது. இந்த விமானத்தை கேப்டன் சுமித் சபர்வால் மற்றும் முதல் நிலை விமானி கிளைவ் குந்தர் ஆகியோர் இயக்கியுள்ளனர். இருவருக்கும் சேர்த்து 9300 மணி நேர விமான அனுபவம் உள்ளது என்று சிவில் விமான போக்குவரத்து இயக்குநரகம் DGCA தெரிவித்துள்ளது. விமானத்தை இயக்கிய கேப்டன் சுமித் சபர்வாலுக்கு 8200 மணி நேர விமான அனுபவமும், துணை விமானி கிளைவ் குந்தருக்கு 1100 மணி நேர விமான அனுபவமும் இருப்பதாக விமான போக்குவரத்து ஒழுங்குமுறை அமைப்பு தெரிவித்துள்ளது. விமானத்தை இயக்கிய கேப்டன் சுமித் சபர்வால் நீண்ட அனுபவம் கொண்டவர். விமானம் விபத்திற்கு உள்ளான நேரத்தில் 625 அடியிலிருந்து நிமிடத்திற்கு 475 அடி என்ற வேகத்தில் கீழே இறங்கி அதன்பின் விழுந்தது போது விமானிகள் செயல்பட ஒரு நிமிடத்திற்கும் குறைவான நேரமே இருந்தது. விமானம் தரையிறங்கியதும் வெடித்து சிதறியது. இந்த விபத்து அகமதாபாத் விமான நிலையத்திற்கு அருகில் உள்ள குடியிருப்பு பகுதியில் நடந்தது. விபத்துக்குள்ளான ஏர் இந்தியா விமானம் மேகானி நகரில் உள்ள PJ மருத்துவக் கல்லூரி விடுதி கட்டடத்தின் மீது மோதி பெரும் சேதம் அடைந்துள்ளது. விடுதி அறையில் தங்கியிருந்த பல மருத்துவ மாணவர்களின் நிலை கவலைக்கிடமாக உள்ளதாக முதற்கட்ட தகவல் வெளியாகி உள்ளது. விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறைக்கு ATC ஒரு மேடே அழைப்பு வந்தது. ஆனால் மீண்டும் மீண்டும் தொடர்பு கொள்ள முயற்சித்தும் எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்று ATC தெரிவித்துள்ளது. போயிங் 787-8 ட்ரீம்லைனர் ரக விமானமான இதில் 230 பயணிகள் மற்றும் 12 பணியாளர்கள் உட்பட 242 பேர் இருந்தனர். விபத்து குறித்து மேலும் விவரங்கள் வெளியாகவில்லை. இந்த நிலையில் அப்பகுதியில் இருந்து வெளியான காட்சிகளில் கரும் புகை சூழ்ந்து காணப்பட்டது. விபத்துக்கு உள்ளான விமானம் ஏர் இந்தியா 171 என அடையாளம் காணப்பட்டுள்ளது. இது அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் படேல் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து லண்டனில் உள்ள கேட்விக் விமான நிலையத்திற்கு மதியம் 1:10 செல்லக்கூடிய விமானமாகும். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.